அத்தியாயம் முன்னூற்று இருபத்திரண்டு, மூன்று ஆன்மீக அடுப்புகள் பாகம் மூன்று. லாங் ஹவோசன் தலையசைத்து பதிலளித்தான், மிகவும் வலிமையானவன். இந்த முறை வந்த பேய்கள் மாயத்தோட்டத்திற்குள் நுழையும்போது தங்கள் வலிமையை அடக்கியிருக்கின்றனர். அந்த ஆபாவோ குறைந்தபட்சம் எட்டாவது படியில் இருக்கிறான், ஒருவேளை ஒன்பதாவது படியையும் எட்டியிருக்கலாம். அவனுடைய வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருபதாயிரம் அலகுகளை தொட்டிருக்கிறது. அசுரா வேலைப்பாடு மற்றும் அசுரா தாக்குதல் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த வலிமையைக் கொண்டு கூட அவனுடைய உடலின் இயற்கையான பாதுகாப்பை உடைக்க முடியவில்லை. அவன் கையேரின் சம்சார ஆன்மீக அடுப்புக்கு பயப்படுகிறான். ஆகவே இப்போதைக்கு நாம் நிதானமாக இருக்க வேண்டும், உணர்ச்சிகளுக்கு ஆட்படாமல் இருக்க வேண்டும். அவன் எதிர்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறுவான். மேலும் அவன் பேய் கடவுள் அரசரின் வாரிசாக இருக்க வாய்ப்பு அதிகம். இதை கேட்டதும் எல்லோருடைய முகமும் முற்றிலும் மாறிவிட்டது. பேய் கடவுள் அரசரின் வாரிசு என்றால் அது எத்தகைய பெருமை! சென் யினேர் நம்பிக்கையின்றி கூறினாள், அதனால் என்ன? நாம் அவர்களை விரட்டியடித்து விட்டோமே. கையேர் அமைதியாக பதிலளித்தாள், ஹவோசனால் காயப்படுத்தப்பட்டு அவன் தப்பியோடியதற்கு காரணம் அவனுக்கு நம்மை விட மரண பயம் அதிகம். பேய் கடவுள் அரசரின் வாரிசாக இருப்பதால் அவன் எதிர்காலத்தில் பேய்களின் ஆட்சியாளராக மாறுவான். ஆகவே அவன் எந்தவித ஆபத்தையும் எடுக்க விரும்பவில்லை. இல்லையெனில் இன்று நாம் அனைவரும் இங்கே இறந்திருப்போம். நான் சம்சார ஆன்மீக அடுப்பின் முழு வலிமையை பயன்படுத்தினாலும் அவனை வீழ்த்துவதற்கு ஆறில் ஒரு பங்கு உறுதியே எனக்கு உள்ளது. அவனுக்கு நாம் அன்று பேய் கடவுள் அரசருக்கு முன் தோன்றிய ஆறு பேய் வேட்டையர் குழுவைப் போல தாழ்ந்தவர்களாகத் தோன்றுகிறோம். லாங் ஹவோசனுக்கு முன்னால் நின்று ஜாங் பாங்பாங் தனது நன்றியை தெரிவித்தான், நீங்கள் சரியான நேரத்தில் வந்தீர்கள், இல்லையெனில் நானும் இங்கே இறந்திருப்பேன். நாம் பேய்கள் பக்கத்திலிருந்து வந்தவர்களை மிகவும் குறைத்து மதிப்பிட்டு விட்டோம். எனக்கு தெரிந்தவரை மற்ற இருவரை தவிர நம்மில் பத்து பேரில் குறைந்தபட்சம் மூவர் ஏற்கனவே போரில் இறந்துவிட்டனர். மேலும் பேய்கள் பெற்ற ஆன்மீக அடுப்புகள் ஏழை தாண்டிவிட்டன. லாங் ஹவோசெனின் குழு எப்படி மாயத்தோட்டத்திற்குள் வந்தது என்பதை அவன் கேட்கவில்லை, ஆனால் தனக்கு தெரிந்த அனைத்து தகவல்களையும் அவர்களுக்கு வழங்கினான். லாங் ஹவோசென் கவலையுடன் புருவங்களை சுருக்கினான், போகலாம். முதலில் அந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளை மீட்டு அந்த மந்திர மிருகங்களின் உடல்களை புதைத்து பிறகு அடுத்து என்ன செய்யலாம் என பேசலாம். முன்பு நடந்த போர்க்களத்திற்கு திரும்பியபோது வேறு வேறு பேய் வேட்டையர் குழுக்களைச் சேர்ந்த மந்திரவாதியும் போர்வீரனும் பரிதாபமான நிலையில் இறந்து கிடந்தனர். லாங் ஹவோசன் அவர்களின் உடல்களை மீட்டு டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு எடுத்துச் சென்று பயணம் முடிந்த பிறகு அவர்களின் குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டான்.
உண்மையில், ஒரு பேய் வேட்டையரின் மரணம் முழு குழுவிற்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும், மேலும் அந்த பேய் வேட்டையர் குழு முழுவதும் கலைந்து போக வாய்ப்பு உள்ளது. இந்த முறை கிட்டத்தட்ட முக்கிய உறுப்பினர்கள் மட்டுமே வந்திருந்ததால் பேய்கள் அவர்களை சந்திக்கும்போது எந்தவித தயக்கமும் இல்லாமல் கொல்லத் தயாராக இருந்தனர். பேய் வேட்டையர்களும் அவர்களை எந்தவித தயக்கமும் இல்லாமல் கொல்வது போலவே. ஆனால் இன்றைய நிலைமையை பார்க்கும்போது பேய் வேட்டையர்கள் முற்றிலும் பின்னடைவில் இருந்தனர். இப்போது எதையும் சொல்லி பயனில்லை. இந்த முறை பேய்கள் பக்கத்திலிருந்து வந்தவர்கள் எழுபத்து இரண்டு பேய் கடவுள்களின் வாரிசுகள் உட்பட தங்கள் வலிமையை ரகசிய முறைகளால் அடக்கி வந்திருப்பார்கள் என்று யார் எதிர்பார்த்திருப்பார்கள்? மந்திர மிருகங்களின் உடல்களை அவற்றின் மந்திர படிகங்களை தொடாமல் புதைத்துவிட்டு லாங் ஹவோசென் தனது தோழர்களை அந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளுக்கு முன்னால் அழைத்துச் சென்றான். ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. யாட்டிங் மெதுவாக மூன்று ஆன்மீக அடுப்புகளுக்கு முன்னால் மிதந்து சென்று சில மந்திரங்களை முணுமுணுத்தாள். அவை மூன்று ஆன்மீக அடுப்புகளையும் மென்மையான பொன்னிற ஒளியால் சூழ்ந்தன. உடனே மூன்று ஆன்மீக அடுப்புகளும் மென்மையான பிரகாசத்துடன் ஒளிர்ந்து யாட்டிங்கை பின்தொடர்ந்து லாங் ஹவோசெனுக்கு முன்னால் வந்தன. மூன்று ஆன்மீக அடுப்புகளை எதிர்கொண்டு எல்லோரும் உற்சாகத்துடன் பார்த்தனர். ஆனால் லாங் ஹவோசென் ஜாங் பாங்பாங்கை நோக்கி திரும்பி, ஜாங் அண்ணா, முதலில் ஒரு அடுப்பை எடுத்துக்கோ என்றான். என்ன? நான்? ஜாங் பாங்பாங் ஆச்சரியத்துடன் லாங் ஹவோசெனை பார்த்தான். இந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளை அவன் விரும்பவில்லை என்று மறுப்பது சாத்தியமற்றது. ஆனால் அவன் தனது ஆசையை மனதிற்குள் அடக்கியிருந்தான். லாங் ஹவோசெனின் முழு குழுவும் மாயத்தோட்டத்திற்கு மந்திரவிதமாக வந்தது, வலிமையால் அல்ல, அவர்களின் ரகசியத்தால். மேலும் இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டையர் குழுவினர் இல்லையெனில் அவனுக்கு உயிர்வாழ்வது மிகவும் கடினமாக இருந்திருக்கும். ஆகவே அவன் அதிகம் எதிர்பார்க்கவில்லை. முந்தைய போரில் அவன் அவர்களின் ஆழமான புரிந்துணர்வையும் மிகுந்த வலிமையையும் நேரில் கண்டான். லாங் ஹவோசெனும் கையேறும் தவிர மற்றவர்கள் ஆறாவது படியை எட்டவில்லை என்றாலும் அவர்களின் ஒத்துழைப்பு மிகவும் வலிமையாக இருந்தது. லாங் ஹவோசென் முதலில் தன்னை ஒரு அடுப்பை எடுக்கச் சொல்வான் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. லாங் ஹவோசென் விளக்கினான், ஜாங் அண்ணா, இந்த ஆன்மீக அடுப்புகளை நீ தான் முதலில் கண்டுபிடித்தாய். உன்னால் இல்லையெனில் நாங்கள் அந்த பேய்களை விரட்டியிருக்க முடியாது. பணிவாக இருக்காதே ஜாங் அண்ணா, தயவு செய்து எடுத்துக்கோ. ஜாங் பாங்பாங் ஆழமாக மூச்சுவிட்டு தன்னையறியாமல் லாங் ஹவோசெனின் பக்கத்தில் இருந்த மற்றவர்களை பார்த்தான். லாங் ஹவோசெனின் வார்த்தைகளுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, யாரும் அதிருப்தி காட்டவில்லை. குறுகிய உள்மன போராட்டத்திற்குப் பிறகு ஜாங் பாங்பாங்கின் முகம் அமைதியடைந்து உறுதியாக கூறினான், லாங் தம்பி, நன்றி. ஆனால் நான் ஏற்க முடியாது. ஆன்மீக அடுப்புகளை நான் விரும்பவில்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் இந்த போரில் உங்கள் உதவி இல்லையெனில் நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். நீங்கள் என் உயிரை காப்பாற்றியவர்கள். இப்போது இந்த கடினமான போரில் நீங்கள் பெற்ற ஆன்மீக அடுப்பை நான் எப்படி எடுக்க முடியும்?
ஜாங் அண்ணா. லாங் ஹவோசென் மீண்டும் வற்புறுத்த முயன்றபோது ஜாங் பாங்பாங் அவனை தடுத்து உறுதியாக கூறினான், லாங் தம்பி, இப்படி செய்யலாம். எனக்கு ஒரு சிறிய கோரிக்கை உள்ளது. இப்போதைக்கு உங்கள் குழுவுடன் நான் இருக்க விரும்புகிறேன். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மேலும் ஆன்மீக அடுப்புகளை சந்தித்தால் அப்போது ஒரு அடுப்பை எனக்கு தரலாம். இந்த மூன்றில் எதையும் நான் விரும்பவில்லை. இதை கேட்டு இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டையர் குழுவினர் ஆச்சரியத்துடன் ஜாங் பாங்பாங்கை பார்த்தனர். ஆனால் அனைவரும் மரியாதையுடன் இருந்தனர். ஆன்மீக அடுப்புகள் போன்ற கவர்ச்சிகரமான ஒன்றை துறப்பது எல்லோராலும் முடியாது. அடுத்த ஆன்மீக அடுப்பை அவனுக்கு தருவதாக ஒப்பந்தம் செய்திருந்தாலும் மேலும் ஆன்மீக அடுப்புகளை சந்திப்போம் என்று யாரால் உறுதியாகச் சொல்ல முடியும்? லாங் ஹவோசென் நியாயமற்றவனல்ல, நேரமும் காத்திருக்கவில்லை. சிறிது யோசித்த பிறகு அவன் பதிலளித்தான், சரி, இது உனது விருப்பம் என்பதால் நான் தயங்க மாட்டேன். லின் சின், சிவப்பு ஆன்மீக அடுப்பு உனக்கு. சிமா, பைத்தியமாக சிவந்து ஒளிரும் அந்த ஆன்மீக அடுப்பு உனக்கு. யுவா நிவான், வெள்ளி நிற ஆன்மீக அடுப்பை உறிஞ்சு. இப்போது உறிஞ்ச ஆரம்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டையர் குழுவினர் லாங் ஹவோசனை முழுமையாக நம்பியதோடு அவனது முடிவுகளையும் நம்பினர். அவன் சொன்னதை கேட்டு யாரும் பேசவில்லை. மூவரும் உடனே மூன்று ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்ச ஆரம்பித்தனர். இது தற்காலிக உறிஞ்சுதல் மட்டுமே என்பதால் அவற்றை உடனடியாக பயன்படுத்த முடியாது. ஆகவே மூவரும் குறுகிய நேரத்தில் உறிஞ்சுதலை முடித்தனர். லின் சினும் யுவான் நிவானும் பரவாயில்லை, மகிழ்ச்சியான முகபாவனைகளை காட்டினர். ஆனால் தனது ஆன்மீக அடுப்பை உறிஞ்சியவுடன் சிமா சியான் உரத்த குரலில் கத்தினான், என்ன ஒரு உற்சாகம்! இது என்னை மின்சாரம் தாக்கியது போல இருக்கு. லாங் ஹவோசன் புன்னகைத்து, லின் சின் உறிஞ்சிய ஆன்மீக அடுப்பு எரியும் இதயம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக உயர்ந்த வெப்பநிலையில் எரியும் தீப்பிழம்பை உருவாக்குகிறது. இது நெருப்பு மந்திரவாதிகளின் பயிற்சிக்கு உதவாது, கூடுதல் திறன்களையும் கொடுக்காது. ஆனால் மந்திரவாதி வெளியிடும் தீப்பிழம்பின் தரத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அதன் வெப்பநிலையும் பயங்கரமான அளவை எட்டும். எரியும் இதய ஆன்மீக அடுப்பு மிகவும் மதிப்பு இல்லாதவை போல தோன்றலாம், ஆனால் மந்திரவாதிகள் உறிஞ்சக்கூடிய ஆன்மீக அடுப்புகளில் இது முதல் ஐந்து இடங்களில் உள்ளது. நடைமுறையில் இது மிகவும் பயனுள்ளது. யுவானிவானின் ஆன்மீக அடுப்பு அரிதாக காணப்படும் வெளி உறுப்பு ஆன்மீக அடுப்பு. இது அவளுக்கு மிகவும் பொருத்தமானது. இது வெளி உறுப்பு ஆன்மீக அடுப்புகளில் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. லின் சினின் எரியும் இதய அடுப்பு அதிகமாக பயன்படுத்தும்போது பக்க விளைவுகளை உருவாக்கலாம் என்றால், யுவானிவானின் ஆன்மீக அடுப்பு முற்றிலும் ஆபத்தற்றது.
இந்த ஆன்மீக அடுப்பு வெளி வாசல் என்று அழைக்கப்படுகிறது. எளிமையாக சொன்னால், இது உடனடி இடமாற்றத்தை சாத்தியமாக்குகிறது. நான் தவறாக நினைவு கூறவில்லை என்றால், வெளி வாசல் ஒரு நாளைக்கு பலமுறை பயன்படுத்தப்படலாம். அதன் அதிர்வெண்ணும் வீச்சும் அதன் பரிணாம நிலையை பொறுத்தது. வெளி உறுப்பு போர்வீரருக்கு இந்த ஆன்மீக அடுப்பை பெறுவது மற்ற வெளி உறுப்பு நுட்பங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கிறது. வாங் யுவான்யுவானும் லின் சினும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். பாஸ், என்னை பற்றி என்ன? நீங்கள் எனக்கு உறிஞ்ச சொன்ன ஆன்மீக அடுப்பு. இது என்னை முடிவில்லாமல் மின்சாரம் தாக்கியது. சிமா சியானின் முகத்தில் வலியின் பாவனை மகிழ்ச்சியாக இல்லை. லாங் ஹவோசென் சிரித்து விளக்கினான், நீ வெடிக்கும் வலிமையுடைய ஆன்மீக அடுப்பு வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? இது உன் விருப்பப்படி இருக்கிறது. இது மிகவும் அரிதான ஆன்மீக அடுப்பு, மிகவும் காணப்படாதது. இது இடி உறுப்பைச் சேர்ந்தது, யாரும் இதை உறிஞ்சலாம். இதைச் சொல்லும்போது அவன் ஜாங் பாங்பாங்கை பார்த்தான். முதலில் அவன் இந்த ஆன்மீக அடுப்பை ஜாங் பாங்பாங்கிற்கு தேர்ந்தெடுக்க நினைத்தான். ஏனெனில் வாங் யுவான்யுவானுக்கும் லின் சினுக்கும் கொடுக்கப்பட்ட இரண்டு ஆன்மீக அடுப்புகளை, குறிப்பாக யுவான்யுவானுக்கு கொடுக்கப்பட்டதை அவனால் விட்டுக் கொடுக்க முடியவில்லை. வெளி உறுப்பு ஆன்மீக அடுப்புகள் அரிதாகவே முதல் மூன்று இடங்களில் உள்ளன. சிமா சியானின் ஆன்மீக அடுப்பு பர்பிள் தண்டர் என்று அழைக்கப்படுகிறது. இது எந்தவித செயல்பாட்டு திறனையும் கொண்டிருக்கவில்லை, ஆனால் மிகவும் வலிமையான செயலற்ற திறனை கொண்டுள்ளது. உங்கள் உடல் அதை தாங்க முடிந்தால், இந்த ஆன்மீக அடுப்பை உறிஞ்சிய பிறகு, உங்கள் அனைத்து தாக்குதல்களும் வலிமையான மின்னல் ஆற்றலை சுமந்திருக்கும். இது எந்த அளவு வலிமையை அடையும் என்பதை எதிர்காலத்தில் நாமே முயற்சித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பர்பிள் தண்டர் ஆன்மீக அடுப்பின் ஆக்ரோஷமான மற்றும் முரட்டுத்தனமான தன்மையால் அதன் உண்மையான சோதனையை எதிர்கொள்ளும்போது அதன் கடினத்தன்மை மிகவும் உயர்ந்ததாக இருக்கும். நீ மனதளவில் நன்கு தயாராக இருக்க வேண்டும். சிமா சியான் திருப்தியடைந்தவனாகத் தோன்றினான். மிகவும் நல்லது. இது எனக்கு பிடித்திருக்கிறது. அவனது நேர்மையான ஆளுமை தவிர அவன் உண்மையில் ஒரு சிந்தனையாளன். லாங் ஹவோசன் அதன் உண்மையான வலிமையைப் பற்றி சொல்லவில்லை என்றாலும், அரிதான உறுப்புகளில் கூட இடி மிகவும் வலிமையானது என்று அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏற்கனவே நான்கு ஆன்மீக அடுப்புகளை பெற்றிருந்ததால் லாங் ஹவோசெனின் தோள்களில் இருந்த அழுத்தம் இறுதியாக குறைந்தது. இவை அனைத்தும் அரிய பொக்கிஷங்கள், மிகவும் பயனுள்ளவை. இந்த நான்கு ஆன்மீக அடுப்புகள் ஏற்கனவே அவர்களின் பயணத்தை மதிப்புமிக்கதாக ஆக்கியிருந்தன. ஆனால் இன்னும் சிறிது நேரம் இருந்தது. இருப்பினும் மற்ற ஆன்மீக அடுப்புகள் இன்னும் கிடைக்குமா என்பது தெரியவில்லை. எல்லோரும் மீண்டும் செயல்பட ஆரம்பித்தனர். ஜாங் பாங்பாங்கின் சேர்க்கையுடன் அவர்களின் குழு இப்போது மொத்தம் எட்டு பேர் ஆனது. பேய்களை சந்தித்தாலும் அவர்களால் போரிட முடியும். ஆனால் அது பேய்கள் அனைவரும் ஒன்று கூடாமல் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையில். நேரம் படிப்படியாக கடந்து சென்றது. அவர்கள் பயணத்தில் வேறு ஆன்மீக அடுப்புகளை சந்திக்கவில்லை. லாங் ஹவோசெனும் அதிகம் உணரவில்லை. மந்திர மிருகங்களின் உடல்களை மட்டுமே சந்தித்து அவற்றை முன்பு போலவே புதைத்தனர்.
இரவு வந்தபோது மாயத்தோட்டம் வெளியுலகைப் போலவே இருந்தது. இங்கு பகலும் இரவும் இருந்தன. எட்டு பேரும் ஒரு மறைவான இடத்தை தேடி ஓய்வெடுக்க ஒன்று கூடினர். மாயத்தோட்டத்திற்குள் நுழைந்த முதல் நாள் இப்படித்தான் கடந்தது. ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. லிங் சியாவோவின் தகவலின்படி வரும் நாட்கள் இன்னும் வாய்ப்புகளால் நிரம்பியிருக்கும். ஆனால் அதைவிட அதிக ஆபத்துகளும் இருக்கும்.